யார் யாரு வாழ்வீரை சிலுவை கண்டீ சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரு எஸ்எம்பிஎம் நெஹேமியா நியூ ஜெனரேஷன் பார்ட்னஸ் மூமெண்டின் மிஷனரி இயக்கமாகிய இந்த இயக்கம் இருபத்தைந்து மாநிலங்களில் இருநூற்றைம்பது மிஷனரிகள் கொண்டு நூற்றி எழுபத்தி எட்டு பணித்தனங்கள் அமைத்து நூற்று முப்பத்தி எட்டு விதமான மக்கள் இனங்களை நேபாள் பூட்டான் பங்களாதேஷ் போன்ற அருகாமை நாடுகளிலும் இருபத்தி விதமான மக்கள் இனங்களை சுவிசேஷத்திற்காக வரவேற்கிறோம் இயக்கம் ஆரம்பித்து கடந்த ஆறு ஆண்டுகளில் எட்டாயிரத்து நூத்தி நாற்பது பேருக்கு நாமத்தில் ஆசை வழங்கவும் அவர்கள் அந்த விசுவாசத்தின் திருமுழுக்கு எடுத்து எண்ணூற்று நாற்பது கிராமங்களில் உதவுகிறது இதுகாரும் ஆலயத்தை கட்டி முடித்து கிறிஸ்தி செய்து அதன் முதல் தலைமுறை கிறிஸ்துவர்களாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை ஆராதித்து வருவதற்கு ஆண்டவர் அன்னதனமும் கிருபை செய்து வருகிறார் நான்கு லட்சம் கிராமங்களில் இன்னும் ஒரு ஆலயம் இல்லை இந்தியாவில் பின்கோடு என்று அஞ்சலக குறியீட்டை வைத்து பிடித்தால் இருபத்தி எட்டாயிரம் பின்கோடுகள் இருக்கிறது அவர்கள பதினெட்டாயிரம் பின்கோடுகளில் இன்னும் ஆராதனை ஸ்தலம் ஆராதனை கூடம் சபை என்பது கட்டப்படவில்லை இந்த இயக்கத்தின் மூலமாக ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள் புதிய கல்வி செயலரிங் கணனி பயிற்சி சுய வருமானம் பெருக உதவுகிறார் உள்ளூர் தலைமைத்துவம் உருவாவதற்காக சபைகளை நடத்துவதற்கு சகுந்த முறையில் இரையல் கல்வி தந்து எட்டு விடுதிகளில் நானூத்தி ஐம்பத்தி எட்டு ஆதிவாசி மிஷினரி குழந்தைகள் மற்றும் மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு காடுகளில் வாழும் விசுவாசிகளின் குழந்தைகள் ஐம்பத்தெட்டு பேருக்கு உணவு உறைவிடம் ஆங்கில வழி கல்வி என்று கொடுத்து அவர்களுக்கு சேவை செய்கிறோம் முப்பது ஆண்டுக்குள் மிஷன் இந்தியா திட்டத்தின் மூலமாய் நூறு பயிற்சி வளாகங்கள் அமைத்து ஒரு பயிற்சி வளாகத்தின் மூலம் ஒரு நூறு சுதேச மிஷினரிகளையாவது எழுப்பவும் பயிற்சி தரவும் ஒரு உள்ளூர் மிஷினரி பத்து சபைகளை எழுப்பி ஐந்து கிராமத்திற்கு ஒரு சுதேச மிஷினரி என நியமித்து விசுவாசத்துடன் உழைக்கிறோம் மாதந்தோறும் ஆத்ம சவால் என்கிற ஒரு பத்திரிகையை வெளியிட்டு உங்களுக்கு என்ன நடக்கிறது என்று ஜபிக்கவும் செயலாற்றவும் அழைக்கிறோம் நந்திருப்பார் என்ற இடத்துல பதினைந்துக்கு பத்து இன்று ஒரு ஹால் கால் கெட்ட ஒரு லட்சம் ரூபாய் தேவை ஆஹ் அதை தாங்குகிற அந்த குடும்பத்தின் பெயரை அந்த விடுதியில் அமைத்து அங்கு கூடி ஆண்டு முறையில் வளரும் அந்த பிள்ளைகள் அனுதினமும் நம்முடைய குடும்பங்களுக்காக ஜபிக்கிறார் சபை கட்டுமானம் மகாராஷ்டிரா ராஜஸ்தான் குஜராத் வெஸ்ட் பெங்கால் ஒரிசா ஆந்திர பிரதேசம் தமிழ்நாடு கர்நாடகா உத்தரப்பிரதேசம் உத்தார்கண்ட் போன்ற மாநிலங்களில் ஆலய கட்டுமானம் நடந்து வருகிறது ஐந்து லட்சம் முதல் ஏழு லட்சம் வரைக்கும் ஒரு அழகான ஆலயத்தை கட்டி முடிப்பதற்கு உதவி செய்கிறோம். அந்த ஊர் மக்களை கட்டி எழுப்புகின்ற ஒரு ஆலயத்தை இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களா ஒரு ஒரு ஆலயத்தை உங்கள் சார்பாக கட்டி பரிசு செய்யவும் விரும்புகிறோம் ஒரு மிஷினரியை ஜெபித்து அனுப்ப மாதம் மூவாயிரம் ரூபாய் என குறித்து ஆண்டவரின் திருக்குறுவையால் இந்த ஊழியர்களை தாங்கி வருகிறோம் ஒரு மிஷினரி குழந்தையை படிக்க வைப்பதற்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் தேவை அதை மக்கள் உவந்து தருவதற்காக ஊக்குவிக்கிறோம் ஆதிவாசி இந்த மக்களை அடுத்த தலைமுறைக்காக பயிற்றுவிக்க படிக்க வைக்க சிறு குழந்தைகளுக்கு அறுநூறு ரூபாயும் நடுநிலை பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளி வரைக்கும் ஆயிரத்தி ரூபாயும் மாதந்தோறும் செலவு செய்கிறோம் உங்கள் சிறப்பு நன்கொடை எயிட்டி ஜி என்று அழைக்கப்படுகிற அந்த வங்கி கணக்கில் தரப்பட்டால் இந்திய மக்கள் இந்திய அரசாங்கம் தருக்கிற அந்த வரி விளக்கையும் நான் பெற்றுக் கொள்ளலாம் ஒருவரும் நரகம் செல்லக்கூடாது என்கிற பாரத்துடன் செயல்படும் இந்த மாபெரும் மிஷினரி தரிசனத்தில் உங்கள் விசுவாச தீர்மானம் என்ன வங்கி விவரங்களை நீங்க கீழ்கண்ட கீழ்கண்டவாறு நீங்க பார்க்கலாம் நிகமையா நியூ ஜெனரேஷன் பார்ட்டேக்கர்ஸ் மூமெண்ட் என்ஜிபிஎம் ஸ்டேட் பேங்க் சல்வேஷன் மிஷன் பார்ட்னர்ஸ் மூமெண்ட் கன்ரா பேங்க் சிலையூர் பிரான்ச் இந்த மாபெரும் நச்சதி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே உங்களால் ஏன்ற கோவையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்க தீர்மானம் எடுக்கலாமே உங்களுடைய பங்குகள் என்ன